நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தின் தென் மாவட்டங்களான தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, விருதுநகர், தேனி ஆகிய மாவட்டங்களில் அதிக மழை காரணமாக நிறைய மக்கள் வந்து சாப்பாடு இல்லாமல், கரண்ட் இல்லாமல் அவங்களுடைய இயல்பை வாழ்க்கை பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க. அந்த மக்கள் எல்லாருமே நம்மளுடைய உறவினர்கள் தான். அவங்க எல்லாரும் பழைய நிலைக்கு திரும்பி வரணும் அப்படின்னு நம்ம எல்லாரும் இறைவன்கிட்ட வேண்டுதல் வச்சுக்கலாம். அதே மாதிரி அந்த நண்பர்களுக்கு நம்மால் என்ன உதவி செய்யணுமோ அதை கண்டிப்பாக எல்லாரும் செய்யணும் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். myv three ads-இல் இன்றைக்கான அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெய்து வரும் அதிக மழையின் காரணமாக தென் மாவட்டங்களுக்கு நிறைய சேதம் ஏற்பட்டுள்ளது. அதில் நிறைய myv three ads உறுப்பினர்கள்லாம் இருக்கிறாங்க. அதில் நிறைய பேர் இந்த கரண்ட் இல்லாமல், சார்ஜர்ஸ் இல்லாமல் நிறுவனம் போடக்கூடிய அந்த விளம்பரங்களை ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பார்க்கக்கூடிய சூழல் அவங்களுக்கு இல்லை. நிறுவனம் அந்த வகையில் அவங்களுக்கு எப்படி உதவி செய்யலாம் அப்படின்றத கருத்தில் கொண்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அல்லது ஒரு அஞ்சு நிமிஷம் எம்டி வீடியோவை பார்த்துட்டு ஒரே CAPTCHA அடித்தாவே அவங்களுடைய முழுமையான தொகை சீலிங் அமௌண்ட் அஞ்சு ரூபாயாக இருந்தாலும் சரி அல்லது ஆயிரத்தி எட்நூறா இருந்தாலும் வாங்கிக்கலாம் அப்படின்ற ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்குறாங்க. போன வாரம் சென்னையில் இதே மாதிரி ஒரு சூழல் நடந்தது. ஸோ அந்த பிரச்சனைக்கும் இதே மாதிரி ஒன்று தீர்வை கொடுத்தது. இப்போ இதே மாதிரி நடந்திருக்கு. இதுக்கும் இந்த மாதிரி ஒரு தீர்வை கொடுத்து மீண்டும் மக்களினுடைய நிறுவனம் மக்களுக்கு ஒரு கஷ்டம் வரும்பொழுது கண்டிப்பாக நாங்கள் உதவி செய்வோம் அப்படின்றத myv three ads நிறுவனம் செஞ்சுருக்காங்க. அந்த மாவட்ட மக்கள் மட்டும் அல்லாது மற்ற மாவட்ட மக்கள், அதாவது myv three ads-இல் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்பினர்களுமே ஒரே கேப்சாவில் முழுமையான அமௌண்ட் வாங்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுத்தி கொடுத்த myv three ads நிறுவனத்துக்கு நம்மளுடைய நன்றியை தெரிவிச்சுக்கலாம். இதை தொடர்ந்து myv three ads நிறுவனம் பல கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய ஒரு சூழல் இருக்குது அப்படின்னு கூட நிறையா மக்கள் சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய யூடியூப் சேனலில் myv three ads பற்றி நெகட்டிவான கமெண்ட் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இது எவ்வளோ நாள் ரன் ஆகும், இவ்வளோ அமௌண்ட் எப்படி கொடுக்க முடியும், இது சாத்தியமா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குண்டான எல்லா வழிகளையுமே நிறுவனம் ஏற்படுத்தி வச்சுருக்கிறாங்க. முன்கூட்டியே இந்தந்த மாதிரி செஞ்சால் தான் மக்களுக்கு லைஃப் லாங்காக இந்த வருமானத்தை கொடுக்க முடியும் அப்படின்ற ஒரு நிலையை வகுத்து ஸ்டோர் ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. அதில் ஆல்ரெடி நானூற்றம்பது வகையான ஸ்டோர் இருக்குது. அதில் நம்மளுக்கு வியாபாரம் நடக்க பொழுது அதில் இருக்கக்கூடிய வரக்கூடிய வருமானங்களில் தான் நம்மளுக்கு லைஃப் லாங்காக கொடுக்க போகிறாங்க. லட்சக்கணக்கில் கஸ்டமரை வச்சுருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அந்த கம்பெனி விற்பனை செய்யக்கூடிய பொருளை ரெகுலராக வாங்கும்போது அங்கே ஒரு மிகப்பெரிய வியாபாரம் நடக்கும். சிறுதுளி பெருவெள்ளம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே போல் தான் இப்போ இன்னும் ஒரு முந்நூறு நானூறு ஸ்டோர் வரப்போகுது இன்னொரு ஒன் வீக்கில் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதனால் குறை சொல்கிறவங்க சொல்லிக்கிட்டே இருக்குதும். அவங்களுடைய பார்வை myv three ads மேலே குறையாக இருக்குது. அதில் ஜாயின் பண்ணி பயன் வாங்கிட்டு இருக்கிற மக்களுக்கு தெரியும் நிறுவனம் எப்படி செயல்படுது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் myv three ads பற்றி குறை சொல்கிறாங்க ஒரு நண்பர் யூடியூப்லேயோ அல்லது நேரடியாகவோ விமர்சனம் செய்கிறாங்க ஒரு நியூஸ் சேனல் அப்படின்னு சொன்னால் அது நிறுவனம் அந்த குறைக்கு உண்டான பதிலை சொல்லிக்கும். அதை நாம் கேட்டு நாம் அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவங்க சொல்கிறது நம்மளை கிடையாது, உறுப்பினர்களை கிடையாது, நிறுவனத்தை சொல்கிறாங்க. ஜிஎஸ்டி கட்டலை, எனக்கு பில்லு கொடுக்கல அப்படின்ற மாதிரிலாம் நிறைய கேள்வி சொல்கிறாங்க. பில்லு நிறைய நபர்களுக்கு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அது அந்த பொருட்கள் வாங்கும் பொழுது கொடுக்குறாங்க. சில நபர்களுக்கு எனக்கு வரல அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் எனக்கு அந்த சீலிங் அமௌண்ட் வந்தால் போதும், அந்த பொருளை வந்தால் போதும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. பில்லு கண்டிப்பாக கொடுப்பாங்க. நிறைய நபர்கள் வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதனால் விமர்சனங்கள் வந்து வந்துக்கிட்டு தான் இருக்கிற ஒரு வளரும் நிறுவனத்தில் அதை பற்றி நம்ம யாரும் வருத்தப்பட தேவையில்லை. அந்த விமர்சனங்களுக்கு உண்டான பதிலை கண்டிப்பாக எம்டி சார் சொல்லுவாங்க அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த கமிஷன் அமௌண்ட் இல்லையா, இப்போ நீங்கள் ஒரு க்ரௌனாக அப்டேட் ஆகிறீங்க, உங்களுக்கு கீழே ஒரு க்ரௌனாக இல்லை டைமண்ட் கோல்டு வந்தாங்கன்னா அதுக்கு சம் அமௌண்ட்டு நம்மளுக்கு கமிஷன் கிடைக்கும். அது வந்து எனக்கு மாதம் மாதம் கிடைக்குமா அப்படின்ற மாதிரி நிறைய நபர்கள் கேட்குறாங்க. அப்படி கிடையாது. கமிஷன் அப்படின்றது எந்த பிளானில் அப்டேட் ஆனாலும் ஒரு முறை தான் கிடைக்கும், மாதம் மாதம் நம்மளுக்கு கிடைக்காது. அந்த கமிஷனை வந்து நீங்கள் மாதத்துக்கு ரெண்டு டைமு மூணு டைம் கூட எடுக்கலாம். எப்படின்னா ஒரு டைம் நீங்கள் வித்ரா போட்டு உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆயிடுச்சு, அந்த க்ரீன் கலர் சிம்பிள் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் மீண்டும் அடுத்த முறை வித்ரா பண்ணிக்கலாம், பிரச்சனை கிடையாது. பத்து பர்சன்ட் சர்வீஸ் சார்ஜு, அஞ்சு பர்சன்ட் டிடிஎஸ் பிடிப்பாங்க. டிடிஎஸ் நிறைய பேர் எங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்கிறாங்க, சஸ்பெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு மாதிரி நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. நிறுவனம் அதுக்கு உண்டான விளக்கத்தையும் அதுக்குண்டான ஆதாரத்தையும் கண்டிப்பாக கொடுக்கும். சரிங்களா? இத்தனை லட்சம் பேர்த்த வச்சு ரன் பண்ணுற ஒரு நிறுவனம் அதையெல்லாம் ஒரு குறையாக வச்சிருக்கவே மாட்டாங்க அப்படின்றத எல்லாருமே மனசில் வச்சுங்க. உரிய தகவல் சீக்கிரமாக உங்களுக்கு வரும் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்களே நினச்சிங்கன்னா நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். புதிய நபர்கள் myv three ads ஃப்ரீயாக ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, ஃபோன் நம்பர், மாவட்டத்தின் பெயர், பின்கோடு டிஸ்பிளேவில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களை myv three ads இணைத்து விடலாம். மீண்டும் நாளை ஒரு புதிய myv three ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.